வந்து ஒரு கட்சி நடத்திருக்காரு.
கட்சி இல்ல,
அதான் கட்சி கட்சி வச்சிருக்காரு. சோ அவர் வந்து ஒரு நிலையான ஒரு கூட்டணி இல்லாம நிலையமா நிலையான
யாரும் கூட்டணி வைக்க மாட்டாங்க. விஜயலட்சுமியே வைக்கல, வேற யாரும் வைப்பா?
விஜய் வந்து ஒரு கூட்டணிக்கான ஒரு கூட்டணி யார் வந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி தானே சொல்றாரு. சோ அவருக்கும் சீமான் வைக்கல.
அவர் கூட்டணி வைக்கல. இல்ல ஏன் வைக்கல?
ஆஹா ஆஹா, ஆரம்பத்திலேயே ஆப்பு வைக்கிறேன்.
ஏன் வைக்கலன்னா அவர் வந்து தமிழ் தேசியம் மட்டும் தான் வேணும், இவங்களோட மிக்ஸ் ஆனா அவங்களுக்கு அடாப்ட் ஆகணும் அப்படின்ற ஒரு
சீமான் தான் தமிழ் தேசியத்துக்கு அத்தாரிட்டா. அவன் ஆண் மகனா இருந்தா ஒரு அப்பனா பிறந்திருந்தா நாளைக்கு தனித்தமிழ்நாடு வேணும்னு கேட்டு சொல்லுங்க, அதுக்கு பேரு தான் தமிழ் தேசியம். கேட்டானா?
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்க.
அவன் ஏன் தனியா நிக்கிறான்னு தெரியுமா? இன்னும் நானூறு தொகுதி இருந்தாலும் தனியா தான் நிற்பான். அவனுக்கு தேர்தல் என்பது அறுவடை காலம்.
எனக்கு அரசியல் ஆயிரம் எதிரி இருக்கான், அதுல முதல் எதிரி நீதான். இந்த சினேக் பாபு சேர்த்து வச்ச விஷத்தை பூரா ஓ மேலதான் கக்குவேன். இதே மாமியா நாகம்மா மேல சத்தியம்.
மதுபான கடை எடுத்து போராட போயிட்டு கிருஷ்ணகிரியில நாலஞ்சு அணில் குஞ்சுகள் போய் காவலரோட கையை கடிச்சு வச்சிருக்காங்க.
கடிச்ச தம்பியை தெரிஞ்சா அவன் கைக்கு முத்தம் கொடுக்கணும்.
நக்கல்யா அவனுக்கு.
அப்ப காவல்துறை வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கையை கடிப்பாங்கிறீங்களா?
கை அப்படி கடிச்சதோட விட்டானேங்கிறதுக்கு அவன் மேல எனக்கு கோபம்.
காலையில உங்களுக்கு ஒரு காமெடி பண்றதுக்கு வந்து நீங்க விளையாட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன உங்களுக்கு என்னை பார்த்தா இது ஏதோ கேள்வி பண்ணி சிரிக்கன் போல இருக்கு.
என்னைக்காவது நாம் தமிழர் கட்சி பிள்ளை ஒரு நாள் ஒரு காவல்துறையின் சட்டப்பைய பிடிச்சிருப்பான் என்கிற செய்தி உண்டா? அதான்டா ஒழுக்கமான தலைவனின் வளர்ப்பு.
அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாடா?
தெரியாது.
இப்ப தெரிஞ்சுக்க.
கட்சி கொடியுடன் அரங்குக்கு சென்ற நாம் தமிழர் கட்சியினர் திடீரென கிரிக்கெட் வீரர்களை நோக்கி காலணி மற்றும் சட்டைகளை வீசியதுடன் நாம் தமிழர் கட்சியின் கொடியையும் ஏந்தி முழக்கமிட்டனர்.
அதான்டா ஒழுக்கமான தலைவனின் வளர்ப்பு.
வேட்டை ஆடிடுவான், எந்த சாட்டையும் வர முடியாது எங்க அண்ணன் கிட்ட.
கேட்டது ஒரு இடம், கொடுத்தது ஒரு இடமா இருந்தா அப்ப எப்படி கூட்ட நெரிசல் வராம?
இதை விட ஆபத்தா இருக்கும். இப்ப என்ன சிக்கல்னா, திமுக என்ன பண்ணாங்கன்னா விஜய் இந்த வழக்குல சேர்த்தோம்னா
ஒவ்வொரு இடத்தையும் மாநாடா போட்டுட்டு இருக்க முடியாது.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
வந்து பெண்கள் இருக்கிறாங்க, மணிக்கணக்கா காத்திருக்காங்க, அவங்க கழிப்பறை வசதி இல்ல, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு சாப்பாடு வசதி இல்ல, தண்ணீர் வசதி இல்ல. அப்ப இந்த தாமதம் திட்டமிட்டு செய்யப்படுது.
ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. இது வந்து ஓட்டலுக்கு நடத்துக்குள்ள பிரச்சனைடா. நீங்க இடையில வந்து எமோஷனல்
அப்படி எல்லாம் இல்லைங்க. ஏங்க
உட்காருங்க, அங்க போங்க.
இல்லைங்க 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 இல்லைங்க, உட்காருங்க உட்காருங்க.
விஜய் வந்து பொறுப்புல தப்பிக்க வேண்டியிருக்காங்க. எங்கேயோ செத்து போய் உடம்பு போட்டா இங்க போட்டாங்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளவு அபத்தம்.
என்ன பரந்தமன்ன பேச
வாயை திறந்துடாத, வாயை திறந்துடாத, நீ வாயை திறந்துடாத, கொன்றுவேன்.
தான் ஆர் எஸ் எஸ் பி team கிடையாது, பாஜகவின் பி டீம் கிடையாது என்றெல்லாம் முழங்கி வரக்கூடிய சீமான்
சங்கின்னு நீ எங்களை சொல்லி அசிங்கப்படுத்துறனா
ஆர் எஸ் எஸ் விஜில் நடத்தி இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசியிருக்கிறார்.
சங்கினா தமிழ்ல நண்பன் பொருள் வருது.
எனவே இந்த நிகழ்ச்சியில் சீமான் கலந்து கொண்டிருப்பது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது.
அது சரி, நான் தான் உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டேன்ல.
நல்லா என்னை யூஸ் பண்ணிக்கங்க. Use me.
எவனோ எழுதி கொடுத்தாங்க, எழுதி கொடுத்த குடிஞ்சு
கெண்ட காலழகி கிறங்க வைக்கி மேலழகி. கருப்படிக்கும் காட்டு வழி போகாத என் அத்தை மகள பாப்பு நீ அடிக்காதடி டூப்பு, அடுத்த வார சந்தையில வாங்கி தாரேன் சோப்பு.
என் பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கானா?
பிடிச்சிருக்கு ரொம்ப.
அந்த பாலாற்றில் நீராட வா வா வாங்குற மாதிரி பாடிட்டு வந்திருக்காப்ல. எவனோ ஒருத்தன் எழுதி கொடுத்துட்டாங்க, அடிச்சு விட்டாப்ல.
புதுச்சேரியில பொதுக்கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் பொதுக்கூட்டம் நடத்தினேன் இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி உளுந்தூர்பேட்டையில சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி, பஞ்சமர் நில மீட்பு, தேவேந்திரர் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்றுங்கன்னு அதை இந்த மாதிரி கூட்டம் நடத்துறாரு சீமான். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எத்தனை கட்சி தலைவர்கிட்ட கருத்து கேட்டீங்க?
ஏய் ஏன்னா அழுகுற? ஏய் சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயா டேய் டேய் அழுகாதடா.
மழை இந்த முறை கொஞ்சம் நம்ம பெட்டரா ஹேண்டில் பண்ணிட்டோம் இல்லையா? சென்னையில பெருசா எங்கேயுமே நம்ம பார்க்க முடியல.
முதலமைச்சர் எடுத்த நடவடிக்கை தான் நம்மளை கொஞ்சம் காப்பாத்து.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
கூட தெரியல, நீங்களே என்ன கலாய்க்கிறீங்க.
ரீதியாவும் இளைஞரணி மாநாட்டுல ரொம்ப பிஸியா இருக்கிறீங்க போல.
மாநாடு சேலத்துல டிசம்பர் பதினேழாம் தேதி மோட்டார் சைக்கிள் மாதிரி பேரணியும் நடத்திட்டு இருக்காங்க.
ஆமா பேரணி போறாங்க,
இது மட்டும் குறைச்ச மாரி இல்ல, குறைச்ச மாரி குறைச்ச மாரி.
எத்தனை பேர் எதிர்பார்க்கறீங்க?
என்னுடைய கணக்கு எப்படின்னா அஞ்சு லட்சம் பேர், ஏழு லட்சம் பேர் வருவாங்க.
அஞ்சு லட்சம் இளைஞர்களா வருவாங்களா?
மூணு லட்சம் இளைஞர்கள் கலந்துவாங்க, மூணு லட்சம் இளைஞர்கள் கலந்து.
வந்துருவாங்க.
இது உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாத்தா மாட்டுவேன்.
இளைஞர்கள்லாம் வேற கட்சி பக்கம் போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்சம் இருக்குதோ?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
நீங்க நீட் அவர் கையெழுத்து வாங்குறாருன்றத கூட குறிப்பிட்டிருந்தீங்க. நீங்க வந்து கையெழுத்து முதல் கையெழுத்து போடுவோம், நீங்க இப்ப எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கிட்டு இருக்கீங்க.
ஓ, நான் நீ சொன்னது நல்லா இருந்துச்சு, நல்லா சொன்னீங்க, கவுண்டர் நல்லா இருந்துச்சு, போலாம்.
முதல் கையெழுத்து போடுவோம்னா நமக்கு மத்திய அரசு சரியா நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல.
அது உங்களுக்கு தெரியாதா? நம்ம மாநில அரசுக்கு தான் வரோம், நம்ம மத்திய அரசு மாத்த முடியாது.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன
நாங்க தேர்தலில் நிக்கிற போது நாங்க வந்து எப்படியும் சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்ம கைக்கு வந்துருங்கிறது ஒரு ஒரு எண்ணம்.
அப்படி அப்படி அதை யோசிச்சு அப்படி சொன்னீங்க.
அப்படி சொன்னா
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
மத்திய அரசு மாறிடுச்சுன்னா நீட்டு விலக்கு பெற்று தந்துருவீங்க.
உறுதியா கேட்பாங்கல்லம்மா.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
நம்ம நம்ம
காங்கிரஸ் அதுக்கு ஒத்துக்குமா? காங்கிரஸ் அதுக்கு ஒத்துக்குமா?
ஒத்துக்க ஒத்துக்கணும்ல.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம். நீ
நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா, நாங்க சரியா தான் பேசுறோம்.
அப்புறம் எதுக்கு நம்ம ஐம்பது லட்சம் பேர்ட்ட கையெழுத்து வாங்கணும்? ஆட்சி மாறிடுச்சுன்னா நடக்க போகுது.
இல்லைங்க, அப்படி இல்ல, போராட்டம் பண்ணோம். நாலு மாசம் நாலு வருஷம் கம்முன்னு
இல்ல, அரசியல் ரீதியா அந்த பிரச்சனையை அப்படியே உயிர் போட வச்சிருக்கீங்க.
வச்சிருக்கணும்,
அதுதான். அப்ப அது பாலிடிக்ஸ் தானே.
முட்டா பயில சார் அவங்க எல்லாம், அறிவு கெட்ட பயில சார் இவங்க. இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட். முட்டாள் எதுக்கு? எவனும் தேவையில்லை.
பாலிடிக்ஸ் இல்லன்னு சொல்றீங்க, சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, எது வந்து பாலிடிக்ஸ் இல்ல?
போடா போடா, ஏதோ புதுசா சொல்ல போறியாக்குன்னு பார்த்தா.
இந்த இளைஞரணி மாநாடுக்கு பிறகு நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு இன்னும் பல பதவிகள் காத்திருக்குன்னு சொல்றாங்க.
இல்ல, இந்த கட்சியில உழைக்கக்கூடிய தகுதி அவர்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அதுக்கு இதுக்கு பிறகு அவருக்கு இன்னொரு ப்ரொமோஷன் இருக்கா?
இருக்கு. ப்ரொமோஷன்ங்கிறது நீங்க அது வந்து தலைவர் பார்த்து முடிவு எடுக்கிறது, கட்சி பார்த்து முடிவு எடுக்கிறது. தலைவர் முடிவெடுத்தா முத ஆளா கை தூக்கிடுவோம்.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
இபிஎஸ் சொல்றாரு உங்க கூட்டணியில இருந்து சில பேர் அவர்கிட்ட போக போறாங்க.
அவருடைய ஆசை அது சொல்றாரு, அவருடைய ஆசை. அவரே இருந்த இடத்த விட்டு வந்துட்டாரு.
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
முதுகெலும்பு தெரியுதா?
அப்ப திரும்ப சேர்ந்துருவாங்கன்றீங்களா பிஜேபியோட?
ஜெயலலிதாவே நாங்க தனியா நின்னுக்கிறோம், நாங்க ஜெயிச்சுக்கிறோம், ஜெயிச்சு வந்து உங்களுக்கு ஆதரவு தரோம்னு சொன்னாங்க.
எங்க சொன்னாங்க?
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
எல்லா இடத்துலயும்
எங்கேயுமே பப்ளிக் மோடியா லேடியான்னு கேட்டாங்க.
குஜராத்தை சேர்ந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா?
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
அப்படி கேட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அவங்க வந்து எவ்வளவு உறவா இருந்தாங்கன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். வெளியில வேணா இருக்கலாம் முடியாது. எங்களை மாதிரி
கூட தான் இருக்கீங்க.
ஒரு சிலவே கண்ணுல விரல விட்டு ஆட்டுவாங்கன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். இவன் விரல கட்டிய விட்டு இல்லையா ஆட்டுறான்.
பிரஸ் மாநாட்டுல
நாங்க நாங்க வந்து கடமை இல்லையா? பிரதமர் ரொம்ப
அதே தானே அவங்களுக்கும். அவங்க சிஎம்மா இருந்தாங்க, அவங்க மோடியை வரவேற்றாங்க. குஜராத் கலவரம் நடந்த போது நீங்க கூட்டணியில இருந்தீங்க.
பழசெல்லாம் வேணாமா நீங்க அதெல்லாம்.
ஏய் வாய முன் ஏந்து போட, ஏதோ அசிங்கமா பேசிட்டு போற.
குஜராத் கலவரம் இருந்த போது தீவிரமா ஆதரிச்சீங்க.
அப்ப அமைச்சரவையில் இருந்திருப்பாங்க.
குஜராத் கலவரம் நடக்கும்போது ஏன் ஆதரிச்சீங்க?
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் நம்ம கட்டம் கட்டிட்டாங்க. நம்ம சிரிச்சுக்கிட்டு இருந்தா நம்ம சிரிக்க மாட்டேங்கிறானே.
நான் கேட்பது நீங்க குஜராத் கலவரத்தை போய் எப்படி ஆதரிச்சீங்கன்னு கேக்குறேன் நான். எப்படி நீங்க ஆதரிக்க?
எனக்கு ஆதரிச்சது மாதிரிலாம் தெரியல.
நடிப்பு நடிப்பு நடிப்பு, முக்காவாசி நடிப்பு. வெவ்வரமான ஆள் நண்பர்களே, வெவ்வரம் புத்திர கூண்டவன்.
ஒன்னும் பேசாம பதில் பேசாம
மத்திய அமைச்சரவையில இருந்திருக்கீங்க, பார்லிமெண்ட்ல பேசிருக்கீங்க.
எனக்கு தெரியல, எனக்கு அவ்வளவு இது தெரியல.
Loosa Pa Nee.